ஆவி பறக்க பறக்க காரசாரமா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு வெஜ் நூடுல்ஸ் வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? எனக்கு இன்னைக்கு பார்க்கும்போதும் வாய் ஊறுது, உங்களுக்கும் பார்க்கும்போது வாய் ஊறுதுங்களா? சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து மஷ்ரூம் அண்ட் வெஜிடபிள்ஸ், இன்னொன்று வந்து பன்னீர் அண்ட் கார்னு. ஏன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு வகையாக தான் பண்ணி ஆகணும். ஒருத்தருக்கு மட்டும் வெஜிடபிள்ஸ் போட்டால் பிடிக்காது. அதனால நான் எப்போவுமே ரெண்டு வகையாக தான் பண்ணுவேன் எதை பண்ணாலுமே வந்து. சரி ஓகே வாங்க ஃபர்ஸ்ட் மஷ்ரூம் வெஜ் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு பட்டர் மெல்ட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வெஜ் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், பாதி கேரட்டு, பாதி கேப்சிகம்மு, சின்ன துண்டு கோஸு, அதுக்கப்புறம் பத்து மஷ்ரூமு, பத்து பீன்ஸ் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். த்ரீ மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சாட்டே பண்ணாலே போதும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. குடமிளகா மட்டும் நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின பத்து பூண்டு பல்லையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கார்ன் என் பையன்கிட்ட திருடி வச்சு அதையும் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மசாலா ஆட் பண்ணுற டைமு. இந்த வெஜிடபிள் நூடுல்ஸுக்கு ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் இத்தாலியன் சீசனிங் கொஞ்சம் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பன்னீரும் கொஞ்சம் போட்டிருக்கேன் இதில். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூனு சாஸு, அரை டீஸ்பூன் சோயா சாஸ், அப்புறம் மயனஸ், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க நூடுல்ஸு. இதில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மட்டும் எடுத்து போட்டு ரெண்டு கரண்டியை வச்சு நல்லா அப்படி ஒரு கலக்கி இப்படி ஒரு கலக்கி, இது வந்து மிக்சிங்கில் தான் மேட்ரே இருக்கு வந்து. அப்போ தான் இந்த மசாலா ஃபுல்லாக எல்லா சைடும் போய் கோட் ஆகும். என்னால் முடியலன்னு சொல்லிட்டுன்னு எங்கள் வீட்டில் இருக்கிறவரையும் கூப்பிட்டு அவரையும் கொஞ்சம் நேரம் கலக்கு கலக்குன்னு கலக்கி சொல்லி அப்படியே சுட சுட எடுத்து இறக்கி சாப்பிட்டோம் பாருங்க. டேஸ்ட் வேற லெவல்ல இருந்தது. கடைசியா கொத்தமல்லி மட்டும் போட மறந்துடாதீங்க, அதுதான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது அந்த இடத்துல. இதே மாதிரி தான் அடுத்த நூடுல்ஸும் பண்ணியிருக்கேன் நான். அதுல பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் போடாம கார்னும் பன்னீரும் மட்டும் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணியிருக்கேன். இதை சொன்ன அளவை விட மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து மிளகாத்தூள், அப்புறமா மற்ற மசாலா எல்லாமே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். சோயா சாஸும் டொமேட்டோ கெச்சப்பும் பார்த்தீங்கன்னா அதுவும் கம்மி கம்மியாக ஒரு கால் டீஸ்பூனு, டொமேட்டோ கெச்சப் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். இது எல்லாத்தையும் போட்டுட்டு திருப்பியும் நூடுல்ஸை போட்டு கலக்கிட்டோம்னா நம்மளுக்கு paneer and sweet corn noodles ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். சூப்பராக நானும் ரெடி பண்ணி பிளேட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு டேஸ்டிங் டீம் இருக்காங்களா அவங்க கிட்ட கொடுத்துருக்கேன். இப்போ அவங்களுடைய கமெண்ட்ஸை பார்க்கலாம் வாங்க.
ம் சூப்பரா இருக்குல்ல?
செம்மையா இருக்கு.
வாவ். இது வந்து mushroom mushroom paneer paneer mushroom noodles சாப்பிடு.
ம்.
ம் செம்மையா இருக்கு. ரெஸ்டாரண்ட்ல கூட இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, அதோட சூப்பரா இருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட நெக்ஸ்ட் உங்களை இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.